என் நண்பா, இந்த உலகத்தில் கடுமையாக உழைக்கும் பலர் ஏன் இன்னும் ஏழையாகவே இருக்கிறார்கள்? அதே நேரத்தில் மிக குறைவாக உழைப்பவர்கள் எப்படி பெரும் செல்வத்தோடும் செல்வாக்கோடும் இருக்கிறார்கள்? இதற்கான விடை அறிவுக்கும் அறியாமைக்கும் உள்ள இடைவெளி. ஒரு கழுதை தன் முதுகில் சுமத்தப்படும் பாரத்தை மௌனமாக சுமக்கும். ஆனால் அது ஒருபோதும் சிம்மாசனத்தில் அமர முடியாது. நீயும் ஒரு பொதி சுமக்கும் கழுதையைப் போல வாழ்க்கையை தள்ளிக் கொண்டிருக்கிறாயா? இன்று ஒரு பேருண்மையை உன் மூளையில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். வெற்றி என்பது எதையாவது அடைவதல்ல, உன்னை சுற்றியுள்ள குப்பைகளை அப்புறப்படுத்துவது. ஒரு சிற்பி எப்படி ஒரு சாதாரண கல்லில் இருக்கும் தேவையற்ற பகுதிகளை செதுக்கி எறிந்துவிட்டு அழகான சிலையை கொண்டு வருகிறானோ, அப்படி உன் வாழ்க்கையில் இருக்கும் தேவையற்ற விஷயங்களை செதுக்கி எறிந்தால் மட்டுமே உன் உள்ளே இருக்கும் வெற்றியாளன் வெளிப்படுவான். நீ எதை செய்கிறாய் என்பதில் உன் மேன்மை இல்லை, எதை செய்ய மறுக்கிறாய் என்பதில்தான் உன் வீரம் இருக்கிறது. முதலில் இந்த பிஸி என்ற போலி கர்வத்தை வெட்டி எறி. நான் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்வது ஒரு பெருமையல்ல, அது உனது திட்டமிடல் தோல்வியின் அடையாளம். இலக்கற்ற ஓட்டம் ஒருவனை பாதாளத்தில்தான் வீழ்த்தும். பம்பரம் ஆடிக்கொண்டே இருக்கும், ஆனால் அதன் பயணம் சுழியிலேயே முடிந்துவிடும். திசையற்ற உழைப்பு ஒரு கண்ணியமான அடிமைத்தனம். இன்று முதல் உனது எண்பது சதவிகித வீணான செயல்பாடுகளை கிள்ளி எறி. உன் விதியை மாற்றப்போகும் அந்த இருபது சதவிகித போர்க்களங்களில் மட்டும் உன் முழு ஆற்றலையும் பிரயோகி. அதிகமாக வேலை செய்வதால் பணம் வரும் என்று நினைப்பவன் தொழிலாளி. எந்த வேலையை செய்யக்கூடாது என்று தெரிந்து வைத்திருப்பவன் முதலாளி. நாள் முழுவதும் உழைக்கும் ஒரு கூலித் தொழிலாளியை விட ஒரு மணி நேரம் மட்டும் யோசித்து சரியான முடிவெடுக்கும் ஒரு தலைமை அதிகாரி ஏன் அதிக சம்பளம் பெறுகிறார்? காரணம், அவர் கைகளால் உழைப்பதில்லை, தன் அறிவால் எதை செய்யக்கூடாது என்று முடிவு செய்கிறார். அடுத்ததாக, பிறர் பார்வை என்ற விலங்குகளை உடைத்து எறி. அடுத்தவன் உன்னை பற்றி என்ன பேசுவான் என்ற அச்சத்தை விட பெரிய சிறைச்சாலை இந்த உலகத்தில் வேறில்லை. நீ அணியும் ஆடை, நீ பேசும் தோரணை, இவை அனைத்தும் உனக்காகவா அல்லது உன்னை சுற்றியிருப்பவர்களை பிரமிக்க வைக்கவா? நமக்கு துளியும் பிடிக்காத மனிதர்களை கவர நம் இரத்தத்தையும் வியர்வையையும் பணமாக மாற்றி வீணடிக்கிறோம். எப்போது நீ உலகத்தின் கைதட்டருக்காக வாழ்வதை நிறுத்துகிறாயோ அப்போதே நீ ஒரு சுதந்திர சிங்கமாக உருவெடுக்கிறாய். சமூகத்தின் எதிர்பார்ப்பு என்ற நுகத்தடியை கழற்றி நெறி. உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய சுமை அடுத்தவன் என்ன நினைப்பான் என்ற எண்ணம்தான். எப்போது நீ மற்றவர்களின் பாராட்டுக்காக வாழ்வதை நிறுத்துகிறாயோ அப்போதே நீ செல்வந்தனாகி விடுகிறாய். தேவையற்ற ஆடம்பரம் உன் பாக்கெட்டை மட்டுமல்ல, உன் மன அமைதியையும் காலி செய்யும். தகவல்களின் நச்சுச் சுழலில் சிக்காதே. உன் மூளை ஒரு புனிதமான கருவூலம், அதை சமூக ஊடகங்களின் சாக்கடைகளால் நிரப்பாதே.
Cannot seriously defend that position.
அடுத்தவன் வீட்டு விவகாரங்களும் தேவையற்ற அரசியல் கூச்சல்களும் உன் வளர்ச்சிக்கு ஒரு துரும்பு அளவு
It is precisely the point of this discussion.
And sources are saying the couple is done for good.
கூட உதவப் போவதில்லை. எதை தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதில் நீ காட்டும் கரார் தன்மைதான் உன் அறிவை கூர்மையாக்கும்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட அறியாமை என்பது பலவீனமல்ல, அது ஒரு மாபெரும் அதிகாரம். இன்று நாம் தகவல்களின் பெருங்கடலில் வாழ்வதில்லை, தகவல்களின் குப்பை தொட்டியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காலையில் எழுந்தவுடன் உன் மூளைக்குள் ஆயிரக்கணக்கான தேவையற்ற செய்திகளை திணிக்கிறாய். உன் மூளை ஒரு கருவூலம், அதை குப்பை தொட்டியாக்காதே. கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகளை சுமந்து கொண்டு எதிர்காலத்தை நோக்கி ஓடாதே. பலரின் கால்கள் முன்னோக்கி சென்றாலும் அவர்களின் கண்கள் பின்னோக்கித்தான் பார்த்து கொண்டிருக்கின்றன. உனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளும் நீ செய்த தவறுகளும் உன்னை செதுக்க பயன்பட வேண்டுமே தவிர உன்னை சிதைக்க பயன்படக்கூடாது. கடந்த காலம் என்பது ஒரு பாடம், அது உனது நிரந்தர முகவரி அல்ல. பாரமான மூட்டையை சுமந்து கொண்டு எவனாலும் எவரெஸ்ட் சிகரத்தை எட்ட முடியாது. கடந்த காலத்தை மாற்ற யாராலும் முடியாது. ஆனால் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு அதை அங்கேயே விட்டுவிடலாம். பாதுகாப்பான வாழ்க்கை என்ற மாய வலையை அறுத்து எறி. தேங்கி நிற்கும் நீர்தான் முதலில் நாற்றமெடுக்கும். பாயும் நதிதான் எப்போதும் புனிதமானது. எனக்கு இது போதும் என்று நீ திருப்தியடையும் அந்த நொடியே உன் வீழ்ச்சி ஆரம்பமாகிறது. பாதுகாப்பு என்பது ஒரு மெதுவான தற்கொலை. ஆபத்துகள் இல்லாத வெற்றியில் எந்த கம்பீரமும் இல்லை. தோல்விக்கு கண்டு நடுங்குவதை நிறுத்து. வீழ்ந்தால் மீண்டும் எழுவது வீரம். விழவே அஞ்சுவது கோழைத்தனம். ஒரு கப்பல் கரையில் நின்றால் அதற்கு எந்த ஆபத்துமில்லை. ஆனால் கப்பல் கட்டப்பட்டது கரையில் நிற்பதற்கல்ல. பாதுகாப்பான வாழ்க்கை என்பது ஒரு மெதுவான விஷம். தோல்வி பயத்தை உன் மனதிலிருந்து கழித்தால் மட்டுமே உன்னால் சிகரத்தை தொட முடியும். எல்லோருக்கும் ஆமாம் என்று சொல்லும் பலவீனத்தை தவிர். உன்னால் மற்றவர்களுக்கு இல்லை என்று சொல்ல முடிகிறதா? முடியாது என்றால் நீ உனக்கு துரோகம் செய்கிறாய். யாரோ ஒருவரின் சந்தோஷத்திற்காக உன் நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்கதை நிறுத்து. எல்லோரையும் திருப்திப்படுத்த நினைப்பவன் கடைசியில் யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. உன் நேரத்திற்கு நீதான் விலை நிர்ணயிக்க வேண்டும். இல்லை என்று சொல்வது ஒரு கலை, அது உன்னை நீ மதிக்கும் செயல். ஒப்பீடு என்னும் புற்றுநோயை உன் வேரோடு கிள்ளி எறி. மற்றொருவரின் வெற்றியும் அவனது வளர்ச்சியும் உனது அளவுகோல் அல்ல. நீ இன்னொருவனைப் போல மாற முயற்சிப்பது உனது தனித்துவத்திற்கு கொடுக்கப்படும் மரண அடி. உன் போட்டி உன்னுடன் மட்டும்தான். நேற்றைய நீயை விட இன்றைய நீ சிறந்தவனாக இருக்கிறாயா? அதுவே உண்மையான வெற்றி. ஒரு மீனை ஒரு பறவையோடு ஒப்பிட முடியாது. உன் தனித்துவத்தை மதி. சமூக வலைதளங்களில் மற்றவர்கள் காட்டும் ஃபில்டர் போடப்பட்ட வாழ்க்கையை பார்த்து ஏமாறாதே. அவர்கள் தங்களின் சிறந்த நிமிடங்களை மட்டுமே காட்டுகிறார்கள், அவர்களின் வலிகளை அல்ல. வெற்றி கிடைக்கும்போது தலைகணம் கொள்வதும் தோல்வி வரும்போது துவண்டு போவதும் பலவீனமானவர்களின் அடையாளம். இவை இரண்டையுமே உன் மனதிலிருந்து கழித்துவிடு. வெற்றி என்பது ஒரு முடிவல்ல, தோல்வி என்பது ஒரு மரணமும் அல்ல. இந்த இரண்டையும் சமமாக பார்க்கும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். எப்போது உன்னை உணர்ச்சிகள் ஆழுகிறதோ அப்போது உன்னால் சரியான முடிவெடுக்க முடியாது. அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடி. இதுவே நீண்டகால வெற்றிக்கு வழிவகுக்கும். உன்னை சுற்றியிருக்கும் ஐந்து பேரின் சராசரிதான் நீ.
I'll see you all later.
எதிர்மறையாக பேசுபவர்கள், எப்போதும் குறை சொல்பவர்கள், உன்னை மட்டம் தட்டுபவர்கள், இவர்களுடனான நட்பை இன்றே நிறுத்து.
All right, take care. The discussion is getting interesting now.
உன்னை ஊக்குவிக்கும் உன்னை விட அறிவில் சிறந்த மனிதர்களுடன் உன் நேரத்தை செலவிடு. தேவையற்ற நட்புகளை கழித்துவிட்டால் உன் வாழ்க்கை தரம் தானாக உயரும். இன்றைய தலைமுறையிடம் இருக்கும் மிகப்பெரிய பலவீனம் உடனடி வெற்றி. விதை போட்ட அடுத்த நாளே கனி கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது இயற்கைக்கு எதிரானது. ஒரு பெரும் ஆலமரம் வளர பல ஆண்டுகள் தேவை. அவசரத்தை கழித்துவிட்டு அர்ப்பணிப்போடு காத்திருக்க பழகு. சரியான நேரத்தில் உன் உழைப்பிற்கான பலன் கண்டிப்பாக வரும். குறுக்கு வழியில் தேடும் வெற்றி நீண்ட காலம் நிலைக்காது. உன் அறையை பார். உனக்கு தேவையற்ற எத்தனை பொருட்கள் அங்கே கிடக்கின்றன. பொருட்கள் சேர சேர உன் மனக்குழப்பமும் கூடும். ஒரு எளிய வாழ்க்கை முறையை தழுவு. எதை நீ பயன்படுத்தவில்லையோ அதை தானம் செய் அல்லது அப்புறப்படுத்து. இடம் காலியாகும் போதுதான் புதிய ஆற்றல் உள்ளே வரும். சாதனையாளர்களுக்கும் சாதாரணமானவர்களுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் ஒழுக்கம். இன்று வேண்டாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்ற தள்ளி போடும் பழக்கத்தை நிறுத்து. தள்ளி போடுதல் என்பது உன் வெற்றியை நீயே கொல்வதற்கு சமம். உன்னிடம் இருப்பதை விட்டுவிட்டு இல்லாததை எண்ணி புலம்பாதே. எனக்கு இது கிடைக்கவில்லை, எனக்கு அது இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் உனக்கு எதுவுமே கிடைக்காது. உன்னிடம் இருக்கும் சிறிய விஷயங்களுக்கு நன்றி சொல்லத் தொடங்கு. நன்றி உணர்வு இருக்குமிடத்தில் செல்வம் தானாக சேரும்.
This alignment here is crucial for the timing.
எப்போது ஒருவன் எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்கிறானோ அப்போது அவனுடைய கற்றல் கதவு மூடப்படுகிறது.
See how that fits? Right, I see the mark now.
See, you need to align the screw first, then apply pressure slowly until it clicks into place.
தேவையற்ற கர்வத்தை செதுக்கி எறிந்துவிட்டு ஒரு மாணவனாக மாறினால் மட்டுமே உலகம் உனக்கு ரகசியங்களை வெளிப்படுத்தும்.
It just takes a gentle turn.
நண்பா, இதையெல்லாம் வெறும் அறிவுரையாக பார்க்காதே. இது ஒரு போர்க்கால எச்சரிக்கை. உன் வாழ்க்கையிலிருந்து எதை கழித்து எறிகிறாயோ அதுதான் உன்னை ஒரு மாபெரும் சிலையாக செதுக்கும். உழைப்பு என்பது உடலை வருத்துவது மட்டுமல்ல, ஆன்மாவை தெளிவுபடுத்துவதும் தான். சிற்பி ஒரு கல்லை எடுத்து அதில் தேவையற்ற பகுதிகளை செதுக்கி எறிந்துவிட்டு உள்ளே இருக்கும் அழகான சிலை வெளிப்படுகிறது. உன் வாழ்க்கையும் அப்படித்தான். நீ எதை சேர்க்கிறாய் என்பதில் இல்லை உன் வெற்றி, எதை செதுக்கி எறிகிறாய் என்பதில்தான் உன் வெற்றி இருக்கிறது. இன்று ஒரு முடிவெடு. உன் நேரத்தை திருடும், உன் வளர்ச்சியை தடுக்கும் ஒரு தேவையற்ற பழக்கத்தையாவது இன்றோடு நிறுத்துவேன் என்று உறுதியெடு. அது என்ன பழக்கம் என்பதை உன் மனதில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். உன் வாழ்க்கையை செதுக்க தயாரா? வெற்றி என்பது சத்தம் போட்டு வருவதல்ல, அது தகுதியானவனை மௌனமாக பின்தொடரும். இப்போதே உன் பயணத்தை தொடங்கு. தேவையற்ற பாரங்களை இறக்கிவை. வெற்றியின் சிகரம் உனக்காக காத்திருக்கிறது.